தமிழக அரசு உரிமை தொகை கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை வருஷம் கழிஞ்சு தகுதி வாய்ந்த பெண்மணிகளுக்கான உரிமை தொகையை வழங்கியதை பார்த்தோம்.
குடும்ப பெண்கள் யாருன்னு கண்டுபிடிச்சி
கண்டுபிடிச்சி கொடுக்கறது. அதில் மேலும் அதுக்கப்புறம் அது சம்மந்தமாக பட்ஜெட்டில் வந்து அதுக்கான நிதி பற்றாக்குறை இருக்கிறது அப்படின்லாம் சொல்லிட்டு நிதி அமைச்சர்கள் சொன்னதை பார்த்துட்டு வரோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எங்கே இன்னொரு பற்றாக்குறை எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை, தமிழக அரசு வழங்க வேண்டிய உதவித்தொகை மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய அந்த பாதிப்புக்கு ஏற்ற மாதிரி கொடுக்க வேண்டிய அந்த உதவித்தொகையை கிட்டத்தட்ட மூணு மாசமா தமிழக அரசு ஒத்தி வச்சிருக்காங்க. இதனால கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள் மாற்றுத்திறனாளிகள். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் மாற்றுத்திறனாளிகளோட கோரிக்கை என்னவா இருக்குன்னா, நீங்கள் உரிமைத்தொகை யாரும் வந்து கேட்கல, எங்களுக்கான உதவித்தொகையை முதல்ல வழங்குங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு இது வரல அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. அவங்க பல கோரிக்கைகளை அவங்க சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் மாற்றுத்திறனாளிகள் ஒரு ஆறாயிரம் வரைக்கும் எங்களுக்கு மந்த்லி மெயின்டெனன்ஸ்க்கான நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தொகை கொடுக்கணும் அப்படிங்கிறது கோரிக்கையாக இருக்குது. அதற்காக அவங்க எவ்வளவு போராட்டங்களை பண்ணியிருக்கிறாங்க, அந்த போராட்டங்களை எவ்வளோ மேன் ஹேண்ட்லிங் நடந்திருக்குது அப்படிங்கிற அந்த விஷயம்தான் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த மாதாந்திர அந்த மெயின்டெனன்ஸ்க்கான அந்த தொகை, இவங்க ஒருவேளை குடும்ப தலைவியாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கு ஆயிரம் ரூபா அவங்க வாங்கிடுறாங்க, அதனால் இவங்களுக்கு இது கொடுக்கறதா அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணுறதுக்காக இதை பண்ணுறோம் அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு காரணத்தை சொல்லப்படுகிறது. அப்படி இருந்தால் கூட மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடியதை நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது. நீங்கள் ஃபர்கெட் அபவுட் மாற்றுத்திறனாளிகள். இப்போ தலைமை செயலக ஊழியர் சங்கம் அவங்க ரெண்டு நாள் முன்னாடி கூட ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த முதல்வர் மீதான நம்பகத்தன்மை முற்றாக அழிந்து விட்டது அப்படின்னு. ஓய்வூதியம் இவங்க என்னென்னலாம் அரசு ஊழியர், அதாவது இவர்களுக்காக கரைவேட்டி கட்டிய தொண்டனை விட திமுக நிர்வாகியை விட முழு மூச்சாக வேகமாக செயல்பட்டவர்கள் அரசு ஊழியர்கள், குறிப்பாக ஆசிரியர்கள் மற்றும் மற்ற இந்த தலைமைச் செயலகத்தில் இருக்கிற பணியாற்றக்கூடிய ஊழியர்கள். அவங்க தான் முக்கால்வாசி பிரிசிடிங் ஆஃபீஸரெல்லாம் எலெக்ஷன்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு பிரச்சாரம் செய்யாத குறை தான் அந்த அளவுக்கு வேலை பார்த்தாங்க. ஆனால் அவங்களுக்கு பழைய ஓய்வூதியம் கொடுக்கலங்கிறது எவ்வளோ இடத்துல பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, இந்த அரசுக்கு எதிராக எவ்வளோ பேர் கூக்குரல் இடுகிறார்கள் அப்படின்னு அதை இப்போது வரையும் செவிசாய்க்கொள்ள எல்லாத்துக்கும் காரணம் வந்து மத்திய அரசு எங்களுக்கு நாங்கள் கேட்ட நிதியை கொடுக்கவில்லைன்னு. இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த ஒரு ஐயாயிரம் பேருக்கு அந்த பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க, மூணு மாதமாக கொடுக்கல அப்படிங்கிறத சொல்கிறீங்க.
பிஎம் ஸ்ரீ அந்த ஒரு ஐநூறு கோடியை காரணம் காட்டி எத்தனை ஆயிரம் ஆசிரியர்களுக்கு உங்க சம்பளம் கொடுக்காம வச்சிருந்தாங்கன்னு பார்க்க. காரணம் என்னன்னா, இங்கு நடக்க, அதாவது இந்த கவர்மெண்ட் மேனேஜ்மெண்ட்ல நடக்கக்கூடிய எல்லா கொலாப்ஸுக்கும் காரணம் மத்திய அரசு. அதாவது இவங்களுடைய ஆட்சி நிர்வாக திறமையின்மையை மறைப்பதற்காக எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஐநூறு கோடி வச்சுதான் நாற்பத்தி ஆறாயிரம் ஆசிரியர்களுக்கு இவங்க சம்பளம் கொடுத்துட்டு இருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் எழுதில்லை. ஆனால் அதை வைத்து மக்களை நம்ப வைத்தார்கள். இப்போ வந்து மாற்றுத்திறனாளி, இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும்னு தெரியும், ஏசியா பசிபிக் அந்த பேரா இந்த மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்ட ஒரு பெரிய போட்டி. அதில் வந்து தமிழகத்தை சேர்ந்தவர்கள் பெரிய விருதுகள் மெடல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அவங்கள இந்த அரசு கவனிக்கவே இல்லை. ஆனால் துணை முதல்வர் தான் விளையாட்டுத்துறையுடைய அமைச்சர். அவர் வந்து பல ஆண்டுகளாக வெற்றி வாகை சூடி கொண்டு இருக்கக்கூடிய பிரக்ஞானந்தா இப்பொழுது சாம்பியன்ஷிப் வாங்கினாரு, ஆ குகேஷ், இவர்களெல்லாம் ஏதோ இவர் மினிஸ்டர் ஆன பிறகு இவங்க கொடுத்த ஊக்கத்தினாலும் செஸ் ஒலிம்பியாட் இவங்க வந்து பெரிய அளவில் நடத்துனதுனால அந்த பயிற்சினாலும் இவங்க ஜெயிச்சது மாதிரிலாம் பல ஆண்டுகளாக ஜெயிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு மேலேயே இவங்க ஒரு ஸ்டிக்கரை ஒட்டின அந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம்.
குகேஷ்.
ஆனால் தன் முயற்சியால் பல ஆண்டுகளாக அவங்க மாற்றுத்திறனாளிகளாக இருந்தும் பெரிய அளவிலே பயிற்சி செய்து ஏசியா பசிபிக் விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்றவர்களை வந்து இவங்க கண்டுக்கவே இல்லை. அதற்கு பிறகு சென்னை பிரஸ் கிளப்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, இதை தினமலர் ஒரு பெரிய பெட்டி செய்தியாக இதை போட்டது. மா ஏசியா பசிபிக்கில் வெற்றி பெற்ற மாற்றுத்திறனாளிகளை இந்த அரசு கண்டுகொள்ளவில்லையா, அவர்கள் செய்த தவறு என்ன இப்படின்லாம் ஒரு பெட்டி செய்தி போட்டோன்னு அவசர அவசரமாக அடுத்த ரெண்டு நாளில் உதயநிதி ஸ்டாலின் அவங்களோட உட்காந்துட்டு ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் இவங்க என்ன உருட்டுவாங்கன்னா, இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகளை கொடுத்து ஏற்படுத்தி கொடுத்தவர் அவர்களும் ஒரு முக்கியமான ஒரு சமூக பங்காளி அப்படின்னு பங்கெடுப்பாளர்கள் அப்படின்னு சொன்னதே கருணாநிதி தான் அப்படின்லாம் ஒரு பக்கம் உருட்டிட்டு, அவர்களுக்கான தேவை, அவர்கள் நலன் சார்ந்த இந்த மெயின்டெனன்ஸ் அந்த தொகையை கொடுப்பதில் ஒரு திராணி இல்லாத இந்த அரசு அதை மூடி மறைப்பதற்காக மத்திய அரசுடைய நிதி வழங்காமை அப்படின்னு அவங்க கொடுக்கக்கூடிய நிதிக்கெல்லாம் கணக்கு கேட்குறாங்க. அதை கொடுப்பதற்கும் இவங்களுக்கு தைரியம் இல்லை. அதனால் பல இந்த சிக்கல்கள், நிதி சிக்கல் இருக்குது. பல இடத்துல வந்து இவங்க இந்த நிதி மேலாண்மை ஒழுங்காக செயல்படுறதுல நிறையா ஃப்ரீ பீஸ் கொடுக்குறாங்க. ஆடம்பரத்துக்கு கொடுத்தாச்சு, இலவச பேருந்துன்னு சொல்லியாச்சு. ஆனால் இப்போது வரை போக்குவரத்து கழகம் நஷ்டத்தில் தான் இப்போ இயங்கி கொண்டு இருக்குது. இது போன்ற பல துறைகள் இருக்கிறது. ஆனால் வெளியில் வந்து திராவிட மாடல் உருட்டு, மக்கள் நலன் சார்ந்து நாங்கள் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு பக்கம் உருட்டுறாங்க. அதனுடைய வெளிப்பாடு வந்து நிதி இல்லை. உண்மையிலேயே அவங்கள்ட்ட நிதி இல்லையா, இல்லை அந்த நிதி எங்கே போயிருக்கு அப்படிங்கிறது, பில்ஃபரேஜ் ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இவ்வளவு நாள் கொடுக்காதையும் சேர்த்து உங்களுக்கு ஒரு அடாக் அமௌண்ட்டு விரைவாக அந்த ஐயாயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு விரைவிலேயே தமிழக அரசு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.
இல்லை, நீங்கள் சொல்லும்போது பார்க்கும்போது பிரதமர் மோடி அவர்கள் ஒலிம்பிக்கில் வென்ற வீரர்கள், அதாவது மாற்றுத்திறனாளிகளும் அவருடைய இல்லத்திற்கு அழைத்து வந்து ஒரு பெரிய விருந்தை அழைத்து ரொம்ப கௌரவப்படுத்தினதை நம்ம பார்த்தோம். மாற்றுத்திறனாளிகள் வந்து இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒலிம்பிக்ஸில் கோல்டு மெடல், இத்தனை தங்கம், வெள்ளி, பிரான்ஸ், அதாவது இந்தியா சொல்லப்போனால் வந்து முதல் பட்டியலில் வந்து பத்து பட்டியலில் இந்தியா என்று என்று ரொம்ப பெரிய அளவுக்கு இருக்கிறதுனா இந்த அரசுடைய செயல்பாடு தான் காரணம், மத்திய அரசுடைய செயல்பாடு தான் காரணம்.
இந்த பேரா ஒலிம்பிக் வந்து இப்போ வெற்றி பெற்று வரவர்களை எந்த அளவுக்கு அவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து அவங்க எப்படி அவங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருக்குன்னா ஒவ்வொரு முறை கேட்டு பெறதை பார்க்குறோம். நீங்கள் சரியாக சொன்னீங்க. ஆரம்பத்தில் இது போன்றவர்களை ஊனமுற்றவர்கள் அப்படின்னு சொல்கிறது பார்த்து தான் மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே காயின் பண்ணாங்க. மத்திய அரசு அதை இன்னும் பிரதமர் நரேந்திர மோடி அவர் பர்சனலாக இந்த ஃபிசிக்கலி சேலஞ்ச் அப்படிங்கிறது ஒரு ஆங்கில ஒரு இது, அதை தான் இந்த மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிறது சேலஞ்ச் அப்படின்னு அவர் வந்து திவ்யாங் அப்படிங்கிற ஒரு சமஸ்கிருத வார்த்தைன்னு அவங்க வந்து அவங்கள் போற்றப்பட வேண்டியவர்கள்.
பிசிக்கலி டிசேபிள், பிசிக்கலி சேலஞ்ச்.
அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அவர் வேறு விதம் நமக்கு இல்லாத திறமை கூட அவங்களுக்கு இருக்கு. ஒரு சாதாரண மனிதனுக்கு, ஆர்டினரி பர்சனுக்கு இல்லாத திறமையை விட அதிகமான ஏதோ ஒரு திறமை அவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத பொருள்படக்கூடிய திவ்யாங்கிற அந்த ஒரு வார்த்தை கூட அவர் காயின் பண்ணியிருந்தார் நரேந்திர மோடி. சரியாக சொன்னீங்க. இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அவ்வளவு இன்னும் சொல்லப்போனால் பல ரயில்வே ஸ்டேஷன்களை மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தக்கூடிய வகையில் இவங்க மாற்றிட்டு இருக்காங்க.
ரயில் பெட்டிகள் கூட
இவங்க ஆனால் வந்து பீச்சில் அது மாதிரி பண்ணோன்னு உருட்டினாங்க. பட் அதில் வந்து பெரிய மழை புயல் காற்று வீசி கொண்டு இருக்கும் பொழுது சம்பந்தம் இல்லாமல் அதை வந்து துப்புரவு பணியாளர்கள் க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. யாரும் ஏற்கனவே ரெட் அலர்ட் கொடுத்தாச்சு, யாரும் பீச்சுக்கு வரக்கூடாதுன்னு அதை உட்காந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறது மாதிரிலாம் ஒரு வீடியோ வைரல்
இல்லை, ஒரு கட்டத்தில் ஒரு பக்கம் போட்ட மரப்பாலமே அடித்து சென்றதையும் நம்ம பார்த்தோம்.
பார்க்குறோம். ஸோ அந்த அளவுக்கு தான் இவர்கள் வந்து இவங்களுக்கு எல்லாமே என்னென்னா தேர்தல் கால்குலேஷன். இவங்களை எலெக்ஷன் நேரத்தில் இவங்களை எப்படியாவது நம்ம சரி கட்டிக்கலாம், ஏதோ ஒன்று ஸ்டிக்கர் ஒட்டி ஏதோ ஒன்று சமாளிச்சுக்கலாம், அந்த நேரத்தில் பணம் ஏதோ ஒன்று கொடுத்து கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு போக்கு இருக்கிறதுனால உண்மையான அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்காத அளவிற்கு இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இனிமேலாவது இந்த திராவிட மாடல் திருந்துமா அப்படிங்கிறதா நம்முடைய எதிர்பார்ப்பு.